கும்பகோணம் அருகே இருக்கக்கூடியது ஒரு கிராமம். அந்த கிராமத்தினுடைய பெயர் துக்காச்சி. சரியா? அங்க வந்து ஆபத் சகாயேஸ்வரர் கோவில் அமைந்திருக்கிறது. ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் கால பழமை வாய்ந்த இந்த கோவில் வந்து ராஜேந்திர சோழன் அவர்களால் கட்டப்பட்டதாக கோவிலினுடைய தல புராணம் சொல்கிறது. அதாவது விக்ரம சோழன் தனக்கு ஏற்பட்ட நோய் தீர்வதற்காக பல கோவில்களுக்கும் சென்று வழிபட்ட நிலையில் அவரது கனவில் தோன்றிய ஆபத் சகாயேஸ்வரர் இந்த தலத்துக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வழிபட சொல்லியிருக்கிறார். அதன்படி செய்த மன்னருக்கு நோய் நீங்கியதாக சொல்லப்படுகிறது. இதற்கு கைமாறாக நன்றி கடனாக அந்த கோவிலை விரிவாக்கம் செய்து கட்டி அமைத்ததாக சொல்லப்படுகிறது. இது தென்னத்து காளஹஸ்தி என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, யுனெஸ்கோ விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலுக்கு தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே அமைந்திருக்கிறது. நீண்ட காலம் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருந்த இந்த கோவிலில் அதை வந்து புனரமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பல ஆண்டுகளாக இந்த பகுதியில் மக்கள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு துவங்கி இந்த கோவிலை புனரமைக்கும் பணிகள் நடந்து வந்தது. இது வந்து இந்து அறநிலையத்துறையால் ஐந்து கோடி மதிப்பீட்டில் திருப்பணிகள் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் குடமுழுக்கு நடத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதை யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான யுனெஸ்கோ விருது பல்வேறு பிரிவுகளுக்கு டிசம்பர் ஆறாம் தேதி அறிவிக்கப்பட்டு மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. இதில் வந்து ஆசிய பசிபிக் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாக்கும் பிரிவின் கீழ் இந்த கோவிலுக்கு விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியமான விடயம் இல்லையா? ஆசிய பசிபிக் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாக்கும் பிரிவின் கீழ் துக்காச்சி ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலுக்கு விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொன்மை மாறாமல் கோவில் புதுப்பிக்கப்பட்டு குடமுழுக்கும் நடத்தப்பட்டதற்காக இந்த சிறப்பு விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சிகரமான செய்தியும் கூட.